19 நாயக்குன்ற ஒரு சிஸ்டமே சென்னையில கிடையாது. ஆனாலும் இவங்க ஒரு வீம்புக்குன்னா நாங்க இருக்கோம் அப்படின்ற மாதிரி பண்றாங்க. சரி ஓகே, எதை பண்ணிட்டு போட்டோம்னு சொல்லி இருந்தேன். அப்ப இந்த 19 நாயக்கங்களும் ஒன்னா இருந்தால் இந்த மலாய்க்காவோட ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கணும் இல்லையா?
யாரும் போகலையா?
யாருமே கிடையாது. அதுல சொல்ல பாத்தீங்கன்னா இந்த மெட்டி ஒலி மகேஷ், அப்புறம் இந்த பெரியமேடு அன்பு, அதுக்கப்புறம் இந்த பூக்கடை பகுதியை சேர்ந்த தட்டாச்சி, இவங்க ஒரு 3 பேர் தான் இருந்தாங்க.
இல்ல போகல அப்படின்றத தாண்டி முதல்ல malaika அவர்கள் இவங்களுக்கு எல்லாம் அழைப்பு விடுத்திருந்தாங்களா?
அவங்க அழைப்புகள் கொடுத்துருப்பாங்களா கொடுக்கலையான்றது வந்து ஒரு கேள்வி. பட் கொடுத்து இருந்தால் வரணும் இல்லையா? இவங்க ஒத்துமையா இருந்தா தானே வருவாங்க. அன்னைக்கு வந்து இவங்க ஒத்துமையா இருந்த மாதிரி ஒரு ஸ்டில்லெல்லாம் போட்டாங்க, பணம்லாம் வாரி இறைச்சாங்க. அதுல பெரியமேடு அன்பு, கைத்தட்ட தெரியாத பெரியமேடு அன்பு கூட பேல் பேல் பேல்னு பணம் போட்டுட்டே இருந்தாங்க. அதெல்லாம் வந்து எதனாலன்னு பாத்தீங்கன்னா மந்த்ராவும் சோனியும் சேர்ந்து இந்த நாயக் சிஸ்டத்தை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, சென்னையில வந்து இனிமேல் நாயக்கங்கள் கிடையாது அப்படின்ற ஒரு சீன் வந்ததுக்கு அப்புறம் நம்ம இவங்க கிட்ட தோல்வியை ஒத்துக்கணுமா, இது நம்ம எல்லாருக்குமே அசிங்கம் தானே அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து அந்த நாயக்கு தட்டு, அந்த தட்டு மேல அந்த வெள்ளை பானு வந்து சத்தியம் வாங்கியிருக்கிறாங்க. தட்டு மேல சத்தியம், சட்டாயில சத்தியம், அது எஜ்ரா பான்ல சத்தியம், இவங்க மேல சத்தியம், அவங்க மேல சத்தியம் எல்லாம் சொல்லி சிலர்கிட்ட எல்லாம் வாங்கி இவங்களெல்லாம் கூட்டு சேர்த்து, அதாவது manthra கிட்ட நம்ம தோத்துதான் இருக்கக்கூடாது.